Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆமாங்க, செழிப்பு அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டோம், நல்ல ஒரு வாழ்க்கையில் செட்டில் ஆயிட்டோம், செழிப்பு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, செழிப்பு அப்படின்னா என்னன்னா, ஒன்றிலும் கூட குறைவில்லாத ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம். ஸோ எல்லாவற்றிலையும் நிறைவு. அந்த நிறைவு தான் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சில சில காரியங்களில் குறைவாக நம்ம வந்து அதை நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம். பிரியமானவர்களே, வேதாகமத்திலையும் ஒரு மனுஷனை பார்க்குறோம், ரொம்ப உபத்திரவத்தில் கஷ்டத்தில் ரொம்ப சோர்ந்து போன ஒரு தாவீது தாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா சில இடத்துலலாம் அவர் அழுகுறாரு, புலம்புறாரு. ஆனாலும் தேவன் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார், பற்றுதலாக இருந்தார். தேவன் தாவீதை உயர்த்தி ஆசீர்வதித்து அவரை செழிப்பாக காட்டில் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு தாவீதை நாட்டுக்கு ராஜாவாக மாற்றினார். இது எவ்வளோ பெரிய செழிப்பு. ஸோ நம்மளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுடைய கிருபைகளை பெற்று, வரங்களை பெற்று, அவருடைய தாளந்துகளை நம்ம பெற்று, அவருக்கு சாட்சியாக நம்ம வாழும்போது, அவருக்கு நம்ம ரொம்ப நம்பிக்கை உடையவர்களாக நம்ம வாழ்ந்தோம்னா தேவன் நம்மளையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், செழிப்பான ஒரு வாழ்க்கையில் நம்மளை வாழ வைப்பாருங்க. ஸோ பிரியமானவர்களே, பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் நிறையா காரியங்களில் செழிப்பு இல்லை, குறைவாக இருக்குது, ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப வருத்தப்படுறீங்களா, கவலைப்படுறீங்களா? ஸோ எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. யார் செழிப்பா? ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, அவரையே முற்றிலும் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் எல்லா விதத்திலையும் ஒரு செழிப்பு, ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடுவார். இந்த நாள் வார்த்தை வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.